Thendrale Mella Pesu சீரியல்ல ரிஷி இளமதியை கரெக்ட் பண்ணுறதுக்காக ஏதோ ஒரு மியூசிக் ப்ரோக்ராமுக்காக அரேஞ்ச் பண்ணியிருப்பாப்பிள்ளையாட்டுக்கு இளமதியை அழைச்சிக்கிட்டு போகலாம், தனியாக ஜோடியாக போகலாம் அப்படின்னு ஆசை ஆசையாக இளமதியை அழைக்கிறதுக்காக வராப்புல. இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த இளமதியோட அம்மா தான். எப்படியாச்சும் இளமதியை அந்த ரிஷிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் என்ன, அதுக்கப்புறம் அந்த மியூசிக் ப்ரோக்ராமே கேன்சல் ஆகிடுது. ஏன்னா பாட்டு பாடுறவரே வரல அப்படின்னு ஃபோன் பண்ணி ரிஷிக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இது எல்லாமே நம்ம பரமனோட ஏற்பாடு தான். அந்த பாட்டு பாடுறவரையே கட்டி தூக்கிக்கிட்டு வந்துடுறாப்புல நம்ம பரமன். ஸோ தன்னோட இடத்துல தான் வச்சிருக்கிறாப்புல. அங்கே இளமதியாக வர வச்சு இளமதிக்கு வந்து பார்த்திங்கன்னா பாட்டு பாட சொல்கிறாப்புல தனியாக. நம்ம இளமதியும் அதை ரசிக்கிறாங்க. அங்கே வர்ற ரிஷி வந்து இதுக்கப்புறம் நீ வந்து இளமதியோட வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு கேட்க, அதை நீ ஏன் சொல்கிற அப்படின்னு பரமன் கேட்க, இன்னும் 3 மாதத்தில் எனக்கும் இளமதிக்கும் கல்யாணம் அப்படின்னு சொல்கிறாப்புல. இந்த கல்யாணம் நடக்காது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு.